நிலையை நாம் சிந்தித்தோம். அந்த உயிரவையினுடைய அடுத்த அதிகாரமாகிய இருள் மலநிலை என்று சொல்லக்கூடிய மூன்றாவது அதிகாரத்தை நாம் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். நாம் முதல் அதிகாரத்துல பதிமுது நிலை என்று இறைவனுடைய இலக்கணத்தை பார்த்தோம். அடுத்தது அந்த பதியை அனுபவிக்கின்ற தகுதியுடைய ஆன்மாவின் இலக்கணம் என்கிற வகையில இரண்டாம் அதிகாரத்திலே நாம் உயிரவை நிலையை பார்த்தோம். அப்ப எஞ்சி இருப்பது எதுங்க? பாசம்தான். பதி பசு பாசம். பதி முதலாவது அதிகாரம், பசு இரண்டாவது அதிகாரம், மூன்றாவது அதிகாரம் பாசம் என்று சொல்லக்கூடிய ஆணவ மலம். பொதுவா பாசம் என்று சொன்னாவே நமக்கு ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்றையும் குறித்தாலும் கூட அது நேரடியா ஆணவ மலத்தை தான் குறிக்கும். பாசம் என்ற சொல் ஆணவ மலத்தை தான் குறிக்கும். அந்த வகையில இங்கே நமக்கு இந்த மூன்றாவது அதிகாரத்திலே ஆணவ மலத்தினுடைய இருப்பு, அதனுடைய இலக்கணம், அது எப்படியெல்லாம் நமக்கு துன்பத்தை செய்கிறது என்பதை இந்த மூன்றாவது அதிகாரத்திலே நமக்கு காட்டுகிறார். நம்ம நேரடியா நூற்பாக்குள்ள போயிடலாம். 21வது குறட்பா. துன்றும் பவத்துயரும் இன்பும் துணைப்பொருளும் இன்றென்பது எவ்வாறும் இல். துன்றும் பவத்துயரும் இன்பும் துணைப்பொருளும் இன்றென்பது எவ்வாறும் இல். துன்றும் என்பது தொன்று தொட்டு என்றும், என்றும். அந்த என்றும் என்பதுதான் தொன்று தொட்டு எப்பொழுதும், எப்பொழுதும். அதற்கு துன்றும் என்ற சொல்லால குறிக்கிறார். துன்றும். பவத்துயர், பவ துயர், பவமாகிய துயர், பிறப்பின் நாளே வரக்கூடிய துன்பம். பிறவியே துன்பம் தான், பிறவியினால துன்பம் இல்லை, பிறவியே துன்பம் தான். இது நமக்கு ரொம்ப அழகா மணிவாசக பெருமான் சொல்றாரா இல்லைங்களா? பிறவி எப்ப துன்பம் சொல்றாரு? நிறைய இடத்துல சொல்றாரு. அது நமக்கு அந்த தாயினுடைய கருப்பறையிலே இந்த உயிர் ஒரு மாதத்திலே துன்பப்பட்டு, 2 மாதத்திலே துன்பப்பட்டு, 3 மாதத்திலே துன்பப்பட்டு வரிசையா சொல்லி தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்துங்கிறார். அப்போ ஒவ்வொரு மாதமும் பல்வேறு வகையான துன்பங்களிலே தப்பித்து அதன் பிறகு 10வது மாதத்திலே தானும் துன்பப்பட்டு தன் தாயையும் துன்பப்படுத்தி இந்த மண்ணுக்கு வருகிறது. சரிங்க, மண்ணுக்கு வந்த பிறகு துன்பம் இல்லையா அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு காலமும் இது துன்பத்தை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பெரிய பட்டியல், கல்வி என்னும் அல்லலில் பிழைத்தும், கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும், செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும், நல்வுறவாகிய தொல்விடம் பிழைத்தும் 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 பிழைத்தும்னு பெரிய பட்டியல், அது மலைவாக இருக்கிறது. அவ்வளவு பட்டியலை மணிவாசக பெருமான் நமக்கு காட்டுகிறார். அப்ப பிறவி என்பதே மிகப்பெரிய துன்பம். இப்ப இந்த பிறவிக்கு காரணம் ஆணவ மலம். பிறவிக்கு காரணம் ஆணவ மலம். ஏன்னா அது நீங்குவதற்காகத்தான் நாம் என்ன செய்யறோம், பிறப்பை எடுக்கிறோம். பிறப்பின் நோக்கம் அறியாமையாகிய ஆணவ மலத்தை நீக்கும் பொருட்டு இறைவன் நம்மை என்ன செய்யறான், பிறப்பிலே ஈடுபடுத்துகிறான், பிறப்பிலே ஈடுபடுத்துகிறான். எனவே பவத்துயரும், பவ துயர், பவம்னா பிறவி, பவமாகிய துயர், பவமாகிய துயரும் இன்பும் பேரின்பம் முத்தி இன்பம், அதற்கு துணை செய்கிற துணை பொருள், துணை செய்கிற துணை பொருள் எதற்கு? பிறப்பிற்கு துணை செய்வது, வீடு பேற்றிற்கு துணை செய்வது. பிறப்பிற்கு துணை செய்வது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆணவ மலம் என்று ஒன்று இருக்கிறது. இதை நீக்குவதற்காக இறைவன் என்ன செய்யறாருங்க, மாயை கண்மங்களை கூட்டுகிறான். மாயை கண்மங்களை கூட்டுகிறான். அதற்கு என்ன பேரு? அதுக்கு என்ன பேரு? ஆணவ மலத்திற்கு சகச மலம்னு பேரு. ஆணவ மலத்துக்கு சகச மலம். சகசம்னா உடன் தோன்றியது, சகஜம். ஜம் என்பதற்கு ஜனித்தல், ஜம் என்பதற்கு ஜனித்தல், சகம் என்பதற்கு உடன், உடன் ஜனித்தல், உடன் தோன்றியது, உடன் தோன்றியது. ஆன்மா என்னைக்கு இருந்ததோ அன்னைக்கே கூடவே இருந்தது அது ஆணவ மலம். அது இடையில வந்ததில்லை. என்னைக்கு ஆன்மா இருந்ததோ அன்னைக்கே ஆணவ மலம் இருந்தது. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? அறிவை மறைத்துக் கொண்டிருந்தது. ஆன்மாவின் அறிவை அனாதி கேவலத்திலேயே ஆணவ மலம் மறைத்து கொண்டு இருந்தது. எனவே ஆணவ மலத்துக்கு இன்னொரு பேர் என்ன? சகச மலம். சகச மலம். சரி, இந்த கண்ம மலம் மாயாமலம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மலத்துக்கு இன்னொரு பேர் என்னதுங்க? ஆகுந்துக மலம். ஆகுந்துக மலம் எழுதி போடணுமா வேண்டியது இல்லையா? ஆகுந்துக மலம் இடையிலே வந்தது. ஆகுந்தம் என்பதற்கு இடையிலே வந்தது. ஆணவ மலம் அனாதியே இருந்தது. கண்மமும் மாயையும் இடையில வந்தது. இந்த கண்மமும் மாயையும் தொழில்படுத்துவது எது? திரோதான சக்தி. திரோதான சக்தி. அப்போ என்னென்ன பொருள் இருக்கு பாருங்க. ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம் அனாதியே வந்தது, கண்மமும் மாயையும் இடையில வந்துச்சு. இந்த கண்மமும் மாயையும் காரியப்படுத்துவது எது? திரோதான சக்தி. திரோதான சக்தி. இந்த திரோதான சக்தி தான் இந்த கண்மத்தையும் மாயையும் இயக்கி கொண்டு இருக்கிறது. இது இயக்கி என்ன பண்ணுது? என்ன பண்ணுது?
திருவருளை சக்தி
திரோதான சக்தியோட வேலை என்ன?
போகத்தை
ஆணவ மலத்தினுடைய வலிமையை கெடுப்பது. ஆணவ மலத்தினுடைய வலிமையை கெடுப்பது. அதற்கு வேலை செய்வது எது?
திரோதம்
திரோதான சக்தி. திரோதான சக்தி நமக்கு உலக போகத்தை தான் கொடுக்கும். உலக போகத்தை தான் கொடுக்கும். எதுக்கு கொடுக்குது?
ஆணவமலம் நீக்கிறது,
ஆணவ மலத்தை அதன் வலிமையை குறைக்கணும். வலிமையை குறைக்கணும். வலிமையை குறைக்கணும்னு இது என்ன செய்யணும்? உலக போகத்தை அனுபவிக்கணும். உலக போகத்தை அனுபவிக்கும். இது எவ்வளவு அனுபவிக்கிறதோ அனுபவிக்க அனுபவிக்க இதுக்கு என்ன வரும்?
சலுப்பு உவர்ப்பு
என்ன வரும்? உவர்ப்பு வரும். உலகத்தை வெறுக்கும். இப்போ உலகத்தை வெறுக்கணும்னா இதுக்கு என்ன செய்யணும்?
போகம்
உலக போகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு காலம் வரைக்கும்? இதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த திரோதான சக்தி எதை கொடுக்குது? கண்மத்தையும் மாயையும் ஊட்டிக்கிட்டே இருக்கும்.
மாயை
நமக்கு நேரடியா பார்த்தா திரோதான சக்தி உலகத்தை தானே கொடுக்குது, உலகத்தை தானே கொடுக்குது. இது என்ன கருணைன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னா அதனுடைய நோக்கம் என்னது?
ஆணவமலம் குறை
ஆணவம் மலம் கெடணும்னா இதுக்கு ஊட்டுனா அது கெடும். இதை அனுபவிச்சு இதே சொல்லும். ஏன் கொடுக்கிற பொருள் நல்ல பொருள் இல்லைன்னு அதுக்கு தெரியும். இது உயர்ந்த பொருள் இல்லை. இது என்ன செய்யும்? உவர்ப்பு அதுக்கு வந்துடும். இதை அனுபவிக்க அனுபவிக்க உவர்ப்பு வரும். உவர்ப்பு வருகிற காலம் வரை திரோதான சக்தி என்னத்தை ஊட்டும்? மாயையை ஊட்டும். மாயைய ஊட்டும். மாயைன்னு என்னது?
மயக்கம் செய்வது உலகம்
உலகம்தான். மாயைன்னா வேற ஒண்ணும் கிடையாது, உலகம்தான். நம்ம கேட்கறோமா இல்லையா? போய் சாமிகிட்ட என்ன கேட்கறோம்? என்ன கேட்கறோம்?
உலகத்தை தானே
ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு கேட்கறோமா இல்லையா? என்னது? நல்லா படிக்கணும், நிறைய சம்பளம் வாங்கணும், இவர் தான் எனக்கு மனைவியா வரணும், இவர் தான் எனக்கு கணவனா வரணும், வீடு வேணும், வாசல் வேணும். நம்ம ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறோமா இல்லையா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான விண்ணப்பங்கள் இருக்கும், ஏதோ விண்ணப்பம் இருக்கும். எந்த விண்ணப்பமா இருந்தாலும் சரி, உலகத்தை நோக்கி நாம் வைக்கிற விண்ணப்பங்களை எல்லாம் நமக்கு கொடுப்பது எது? திரோதான சக்தி தான் கொடுக்கும். திரோதான சக்தி தான் கொடுக்கும். அப்ப கொடுப்பது எதற்காக என்று சொன்னால், இதை அனுபவித்து இது ஓர்க்கணும். இதுவா வேண்டான்னு சொல்லணும். இதுவா வேண்டான்னு சொல்லுகிற காலம் வரை அந்த திரோதான சக்தி அதை ஊட்டிக்கிட்டே இருக்கும், ஊட்டிக்கிட்டே இருக்கும். ஏன் ஊட்டிக்கிட்டே இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதை அனுபவிக்க அனுபவிக்க ஆணவ மலத்தினுடைய வலிமை என்ன ஆகும்? குறைந்து கொண்டே வரும், தேயும். ஆணவ மலத்தின் வலிமை தேயும். அது நமக்கு அழகா ஒரு உவமை சொல்லுவாங்க. ஒரு துணி பூரா அழுக்கு, துணி பூரா அழுக்கு. அந்த அழுக்க நீக்கணும்னா என்ன செய்வாங்க? இப்ப சர்ப்பு. முதல்ல என்ன செய்வாங்க? அந்த உவர் மண், உவர் மண், உவர் மண் என்னதுங்க? இப்ப அந்த துணி துவைக்கிறது வச்சிருப்பாங்க. அந்த மண்ணு, அந்த மண்ணுல போட்டு அதை பெரட்டுவாங்க. உவர் மண்ணுல போட்டு பெரட்டி வெள்ளாவி வைப்பாங்க. வெள்ளாவி வைப்பாங்க. நல்லா போட்டு மண்ணுல பெரட்டினா இது அழுக்கு. எது? துணியில இருக்கிறதே ஒரு அழுக்கு. அடுத்தது அதை என்ன செய்யறது? இன்னொரு அழுக்கோட சேர்த்துறது. இன்னொரு அழுக்கோட ரெண்டையும் சேர்த்து அதை என்ன செய்யறது? ஒரு வெள்ளாவியில போய் வச்சு சூடு பண்றது. சூடு பண்ணோம்னு என்ன ஆகும்? அந்த அழுக்கும் இந்த அழுக்கும் ரசாயன மாற்றத்தை செய்யும். செஞ்சு இந்த அழுக்க கழுவுவாங்க. எந்த அழுக்க? ரெண்டாவது கூட்டின அழுக்க கழுவுனா அது என்ன செய்யும்? முதல்ல இருந்த அழுக்கையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடும். சேர்த்து எடுத்துட்டு வந்துடும். இப்ப இந்த அழுக்க கூட்டாம இந்த துணியில இருக்கிற அழுக்க நீக்க முடியாது. அப்போ ஒரு அழுக்கு நீக்கணும்னா என்ன செய்யணும்? இன்னொரு அழுக்க கூட்டணும். இதை தூய்மை செய்கிறது ஒரு முறை. அதுபோல நம் அறிவில் இருக்கிற முக்கியமான அழுக்கு எது? ஆணவ மலம். ஆணவ மலம். இப்ப இந்த ஆணவ மலத்தை நீக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும்? கண்மம் மாயை இந்த ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யறது? வெள்ளாவி வைக்கிறாங்களா இல்லையா? அந்த வெள்ளாவி தான் எது? பிறவி. இதை வச்சு சூடு பண்ண வேண்டியதுதான் எல்லாம். அப்புறம் இங்க வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா இது என்னது? வெள்ளாவி வைக்கிறதா இது, இந்த பிறவிய. அதனால இதுல எப்படி இருக்கும்? சூடு பண்ணி இதை என்ன செய்யறது? போ அப்படின்னு கழுவி, எதை கழுவி விடுறது? உலக சம்பந்தம். உலக சம்பந்தம். இப்போ உதாரணத்திற்கு நாம் ஒருவரோடு பழகிறோம். பழகின உடனே கொஞ்ச காலம் நீ இல்லாம நான் இல்லை அப்படின்னு பழகுவோம். யார் கூட வேணாலும் வச்சுக்கோங்க, நண்பராக இருக்கட்டும் அல்லது காதலனா இருக்கட்டும், காதலியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவி, எது வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு யார் அறிவுல தோணுதோ அதை வச்சுக்கோங்க. பழகுற போது எப்படி பழகுவாங்க? நீயும் நானும், நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படி பழகுவாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, என்னங்க அவனெல்லாம் ஒரு ஆளாங்கம்மா, அவனெல்லாம் ஒரு ஆளா, ஐயா ஒண்ணும் சரியில்லைங்க அப்படிமா. அப்ப நேற்று நமக்கு ஒரு பார்வை இருந்தது, இன்னைக்கு என்னாச்சு, அந்த பார்வை மாறிடுச்சு. அவனை நம்ம என்ன செய்யறோம், வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குகிறோம். இப்போ ஒரு விடயத்தின் மீது நமக்கு என்ன வருது, ஓர்ப்பு வருகிறது என்று சொன்னால் நாம் அறிவில் இருக்கிற அறியாமை ஒரு சிறு பங்கு தேஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். எங்கேயோ ஒரு மூலையில அது என்ன இருக்கு, தேஞ்சிருக்கு. இது எவ்வளவு தேயறதுன்னு கேட்டா நம்ம கிராமத்து பழமொழி சொல்லுவாங்க, எறும்பூர கல்லும் தேய், எறும்பூர கல்லும் தேய். தேயுமான தேயும், எவ்வளவு தேயும், அவ்வளவுதான் தேயும். இப்ப நம்ம அறியாமையாகிய ஆணவம் எது போல இருக்கு, கல்லு மாதிரி இருக்கு. நாம இப்ப உலகத்துல செஞ்சுட்டு இருக்கிற முயற்சி எப்படி இருக்கு, எறும்பு ஊறுற மாதிரி. இது ஊறி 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 தேய்க்கணும். எதை தேய்க்கணும்? அறியாமைய தேய்க்கணும். அதுக்குதான் இத்தனை பிறவி தேவைப்படுகிறது. ஒரு பிறவியில இது தீரவே தீரா. அப்போ இந்த இறைவன் என்ன செய்யறாரு, இப்படித்தான் வச்சு தேய்க்கிறாரு. தேய்க்கிற நமக்கு இப்படி இருக்குன்னா வேலை செய்யற ஆள் அவர் நினைச்சு பாருங்க, நம்ம அறியாமை எவ்வளவு வலிமையாக இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இந்த ஆணவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மலத்தை நீக்குவதற்கு கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய ரெண்டு மலத்தை கூட்டுவது எது? திரோதான சக்தி. திரோதான சக்தி. அந்த திரோதான சக்தி இடையில வந்து இந்த ரெண்டையும் கூட்டுது. இடையில இந்த ரெண்டையும் கூட்டுவதனால இதற்கு என்ன பேரு? ஆகுந்துக மலம். ஆகுந்துக மலம் இடையிலே வந்தது, சகசமா உடன் தோன்றியது. ஆணவ மலம் சகச மலம், ஆணவ மலம் சகச மலம். கண்மமும் மாயையும் என்ன மலம்? ஆகுந்துக மலம். அது இடையில தான் வருது, இடையில தான் வருது. இடையில வந்தா இடையில போயிடும். முதல்ல வந்தது கடைசி வரைக்கும் கூடவே இருக்கும். இப்ப இடையில யார் ஊட்டுறா? திரோதான சக்தி ஊட்டுகிறது. திரோதான சக்தி ஊட்டுகிறது. மலத்தை ஊட்டுவதனால திரோதான சக்தியையும் மலம் என்று சொல்லுகிற வழக்கம் உண்டு. திரோதான சக்தி என்ன செய்வோம்? மலம்னு சொல்ற வழக்கம் உண்டு. உண்மையில அது என்ன கிடையாது, மலம் கிடையாது, அது அருள் தான். அதுவும் அருள் தான். ஆனா அதை சொல்லுகிற ஒரு வழக்கம் உண்டு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா அது எதை ஊட்டுது? மாயை கண்மத்தை ஊட்டுது. அதனால அதை மலம்னு சொல்ற வழக்கம் உண்டு. இப்படி ஊட்டி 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 இது ஆணவம் தேய்ந்த நிலையில இது எனக்கு உலக போகம் வேண்டாம், உலக போகம் வேண்டாம் என்று விட்டு நிற்கிற போது இப்ப அது எதை பெறும்? அருளை வேண்டி நிற்கும். அருளை வேண்டி நிற்கும். அப்படி அருளை வேண்டி நிற்கிற பொழுது இந்த திரோதான சக்தியே அருள் சக்தியாக மாறும்.
அப்ப ரெண்டு ஒண்ணுதான். திரோதான வேறல்ல, அருள் வேறல்ல, ரெண்டு ஒண்ணுதான். ஆனா என்ன வேறுபாடுன்னா, இந்த அருள் உலகத்தை ஊட்டுகிற போது திரோதாயியாய் நின்று ஊட்டுவார், சிவத்தை ஊட்டுகிற போது அருளாக நின்று ஊட்டுவார்.
கருணையே திரோதானமாக
புரியுதுங்களா? அப்ப ரெண்டு ஒண்ணுதான். ஆனா அவளுக்கு பேரு ரெண்டு பேர். என்ன பேருனா, அவ என்ன தொழில் செய்யறாளோ தொழிலுக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு ரெண்டு பேர் இருக்கு. என்ன தொழிலு? உலகத்தை ஊட்டுகிற போது திரோதாயி என்று பேர் பெறுவாள், சிவத்தை ஊட்டுகிற போது அருள் என்று பெயர் பெறுவாள். ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. எனவே துணை பொருள், துணை பொருள் எதற்கு? இந்த உலகத்தை நுகர்வதற்கு ஒரு துணை பொருள் இருக்கிறது, பேரின்பத்தை நுகர்வதற்கு ஒரு துணை பொருள் இருக்கிறது. புரியுதுங்களா? உலகத்தை நுகர்கிற போது எது துணை பொருள்? திரோதாயி. திரோதாயி துணை பொருளாக நின்று உலகத்தை ஊட்டுவார். அதே திரோதாயி கருணையாகி எதை ஊட்டுவார்? சிவபோகத்தை ஊட்டுவார். சிவபோகத்தை ஊட்டுவார். அப்ப உயிர் எதை நுகரணும்னாலும் அதுக்கு என்ன வேணும்? ஒரு துணை பொருள் வேண்டும்.
சக்தி
கருவின்னு பேர். அதுக்கு என்ன பேரு? கருவி. ஏதோ ஒரு கருவி வேணும். கருவி இல்லாம உயிர் ஒருபோதும் ஒன்றையும் உணராது. உலகத்தை நுகர்வதற்கு திரோதாயி கருவியாய் நிற்கும், சிவத்தை அனுபவிப்பதற்கு அருள் கருவியா நிற்கும். புரியுதுங்களா? இப்ப பாருங்க, துன்றும் பவத்துயர், துன்றும் பவத்துயர், பவமாகிய துயர். அடுத்தது இன்பு, முத்தி, முத்தி இன்பம். இந்த ரெண்டுக்கும் துணைப்பொருள் எது? பவத்திற்கு திரோதாயி துணைப்பொருள், பவத்திற்கு திரோதாயி துணைப்பொருள். இன்பத்திற்கு எது துணைப்பொருள்?
அருள்
அருள் துணைப்பொருள். எனவே இன்று என்பது எவ்வாறும் இல்லை. எனவே இந்த ரெண்டு இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்ப என்ன இருக்கிறது? ஆணவம் என்ற மலம் ஒன்று இருக்கிறது. ஆணவ மலம் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த ஆணவத்தை கெடுப்பதற்காக இறைவனால் ஊட்டப்படுகிற மாயை உண்டு, கண்மம் உண்டு. இந்த ரெண்டையும் ஊட்டுகிற திரோதான சக்தி உண்டு. இந்த திரோதான சக்தி ஆணவ மலம் கெட்ட நிலையில அருளாக நின்று இன்பத்தை ஊட்டும். இப்ப எத்தனை பொருள் இருக்கு பாருங்க. சிவம் உண்டு, சிவம் உண்டு. ஏன்? அதுதான் அது இன்பப் பொருள். துன்பம் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது. துன்பத்திற்கு காரணம் எது?
ஆணவ
ஆணவ மலம். இன்பத்துக்கு காரணம் எது?
சிவம்.
சிவம். சரிங்களா? ரெண்டு பொருள் இருக்கு. இப்ப துன்பத்திற்கு காரணம் ஆணவ மலம். இந்த துன்பத்தை விட்டு இன்பத்துக்கு வரணும்னா இது என்ன செய்யணும்? சகசத்துக்கு வரணும், சகல நிலைக்கு வரணும். சகல நிலைக்கு வரணும்னா இதுக்கு என்ன செய்யணும்?
மாயை கண்மம்
மாயா கண்மங்களை கூட்டணும். கூட்டுவது எது?
திரோதனம்
திரோதான சக்தி.
இப்போ ஆணவம் சொல்லியாச்சு, சிவம் சொல்லியாச்சு. சகல நிலைக்கு வரணும்னா மாயை வேணும், கண்மம் வேணும், இவற்றை ஊட்டுவதற்கு விரோதாயி வேணும். சரி, இப்ப சகலத்துக்கு வந்தாச்சு, பக்குவம் அடைஞ்சிருச்சு. பேரின்பத்துக்கு போகணும்னா எது கொடுக்கும்? அருள் கொடுக்கும். அருள் கொடுக்கும். சரிங்களா? அப்போ அருள் உண்டு, விரோதாயி உண்டு, ஆணவம் உண்டு, கண்மம் உண்டு, மாயை உண்டு, இன்ப பொருளாகி சிவம் உண்டு. ஆறு பொருள், ஆறு பொருள் நிறுவப்படுகிறது. இதனால இங்க முக்கியம் அந்த ஆறுல அதிகரணம் நோக்கி இங்க முக்கியமா நிறுவப்படுவது எதுனா ஆணவ மலம் உண்டு. ஆணவ மலம் உண்டு. இதற்கு எல்லா காரணம் என்னது? ஆணவ மலம் தான். இந்த ஆணவ மலம் மட்டும் இல்லைன்னா மாயைக்கு வேலை இல்லை, கண்மத்துக்கு வேலை இல்லை, விரோதாய்க்கு வேலை இல்லை, எதுக்குமே வேலை இல்லை. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எது? ஆணவ மலம் தான். ஆணவ மலம் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்பதனாலே இன்றென்பது எவ்வாறும் இது இல்லைன்னு சொல்லவே முடியாது, எவ்வாறும் சொல்ல முடியாது. எது இல்லைன்னு? ஆணவம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்பம் என்ற ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பா என்ன இருக்கும்? துன்பம் இருக்கும். துன்பம் இருக்கும். துன்பம் இல்லாம இன்பம் இருக்க முடியாது. அப்போ துன்பம் இருக்குதுன்னு சொன்னா துன்பத்திற்கு காரணம் எது? ஆணவ மலம் தான். ஆணவ மலம் தான் காரணம் என்று இந்த பாடல்ல ஆணவ மல இருப்பை சொல்லுகிறார். எல்லா பொருளும் இருப்பை சொன்னாலும் இங்க முக்கியமா எது? ஆணவ மல இருப்பு. இருளானதன்றி இளது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள். சரி, இந்த ஆணவ மலம் இருக்குதுன்னு சொல்றீங்களே,